ஆ வணக்கம்ண்ணா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நான் திருநெல்வேலி மேலப்பாளையம்ண்ணா.
மேலப்பாளையத்துல இருந்து வர்றீங்க.
ஆமாண்ணா.
சந்தையில ஸ்டாப் ஆனா முரட்டுக்கிட்டா அப்படிதானே?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
செங்குடா நாட்டுக்கிடா?
நாட்டுக்கிடாய்.
கிடா பத்தி பல்லு எப்படி என்ன அதுனே?
இது ம- மயிலம்பாடியில கிராஸ்ண்ணா இது.
மயிலம்பாடி கிராஸ்.
கிராஸ்.
சரி, பல்லு எப்படிண்ணே?
பல்லு ஆறு பல்லுண்ணா.
பல்லு ஆறு பல்லு. சரி, ஓகே. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
என்ன இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்கண்ணே.
இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆமா, நம்ம இருபது ரூபாய் கேட்டு அப்படியே கேட்டு இருபத்தி ஒன்றரை.
இருபத்தி ஒன்றரை.
ஆமாண்ணா ஆமாண்ணா, பரவாயில்லண்ணா, பரவாயில்ல.
பரவாயில்லையே. பரவாயில்ல. கறிமைப்பு எவ்வளவு வரும் இது?
ஏன்னா நான் ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோ வச்சுக்கணும்ண்ணா. முப்பத்தி ரெண்டு கிலோ
முப்பத்தஞ்சு கிலோ மத்திய முப்பது கிலோ வருமா?
தாராளமா வரும்ண்ணா, வரும்ண்ணா.
தாராளம் வரும். இது மாதிரி பெரிய கிடா நிறைய வந்திருக்கா வரலையா?
ஏகப்பட்ட ஏகப்பட்ட ஆடு வந்துருக்குண்ணே.
ஏகப்பட்ட கிட்டா வந்திருக்கு.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரி, ஓகே. சந்தை பர விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
இன்னைக்குள்ள போய் பரவாயில்லமா தெரியுது, பரவாயில்ல இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு அப்படிதானே? வணக்கம், நல்லா இருக்கிறா?
ஐயா நல்லா இருக்கேன்.
ஜம்முன்னு ரெண்டு கிடா, ரெண்டு மயிலம்பாடி ஒரிஜினல் போலுக்குறேன்.
ஆ ஒரிஜினல்.
ரெண்டு ஒரிஜினல் ஒரிஜினல். எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
எங்களுக்கு வந்து அம்பாசமுத்திரம் வெள்ளாங்குழி.
வெள்ளாங்குழில இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆ
ரெண்டு கிடா பச்சல கிடா கிடா பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
ரெமண்ட் ரெமண்ட் வெள்ளு நல்லா வரும்.
ரெண்டு ரெண்டு பல்லு எல்லாம் பொருள் தான், எல்லாம் பொருள் தான். சரி, ஓகே. என்ன விலை சொன்னா ரெண்டு கிடா சேர்த்து?
ரெண்டு நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்தோம்.
முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்தியா?
நம்ம ரெண்டு ஆ
பரவாயில்லையா, ஜம்முன்னு குறைச்சு வாங்கிட்டு அப்படிதானே? விலைகள் நீங்க சந்தையில பரவாயில்ல, ரொம்ப பரவாயில்ல அப்படிதானே?
ஆ
சரி, வருஷம் வருஷம் எப்படிக்கா வாங்குவீங்கய்யா?
நாங்கள் எப்போதும் இதே மாதிரி கடை தான் வாங்குவோம்.
மயிலமாடி தான் வாங்குவீங்களோ?
வேலைப்படியா இது கொஞ்சம் கடை போட்டு தான் இருக்கும்ல, நல்லா இருக்கும்.
எதனால மயிலம்பாடி விரும்புறீங்க? ஓட்ஸா இருக்குண்ணே, அதனால இதை வாங்குறீங்க.
அதெல்லாம் பொட்டு முறை நாங்கள் இதுதான் வரும்.
எல்லாரும் பொட்டு தான் விரும்புவாங்க. எப்போதும் வருஷம் வருஷம் மயிலம்பாடி தான்.
ஆ
மயிலம்பாடி ரேட் இது இன்னைக்கு இன்னைக்கு பரவாயில்ல அப்படிதானே?
ஆ.
ஜம்மு சந்தையில ஒரு சூப்பர் கிட்டா கிட்டா பாக்க பயங்கரமா இருக்குண்ணே. நல்ல தோரணையான கிட்டா வாங்கிட்டு போறீங்க. எந்த இருந்து வரீங்கய்யா?
ஆ நாங்க ரவணசமுத்திரம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? சரி, ஓகே. ஜம்முன்னு வாங்கிறீங்க. இந்த கிடா பத்தில கிடா பல்லு எப்படி என்ன ஆகுங்கய்யா?
ரெண்டு பல்லு குட்டி தான்.
ரெண்டு பல்லு குட்டி தான்.
ஆமா ஆமா, சரியான வளர்ப்பு.
வளர்ப்பு எப்படி ஜம்முன்னு வளர்த்துருக்காங்களே? சரியான வளர்ப்பு. என்ன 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 இனங்க இது? என்ன இனம்?
இது நாடு.
நாடு.
ஆமா, பொட்டு கிடையாது, நாடு.
எட்டயபுரம் பொட்டுக்கிட்டே நாடு நாடு.
ஆமா, நாடு.
என்ன விலை சொன்னாங்கய்யா?
இது ஐம்பது ரூபா சொன்னாங்க.
ஐம்பது ரூபா சொன்னாங்க.
ஆமா, லாஸ்ட் ஃபர்ஸ்ட் காலி முப்பது கேட்டோம்.
பசுகள் எவ்வளவு கேட்டீங்க? முப்பதாயிரம் முப்பதாயிரம் கேட்டீங்க.
ஆமா, நாற்பதுக்கு முடிஞ்சது.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? நாற்பதுன்னு முடிஞ்சிருக்கு. கறி மதிப்பு எவ்வளவு இருக்குங்க?
இது நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
உயிரோட எவ்வளவு இருக்கும்?
உயிரோட எண்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
எண்பத்தஞ்சு கிலோ இருக்கும் கண்டிப்பா இருக்கும் அப்படிதானே?
ஆமா இருக்கும்.
வளர்ப்பு அருமையா வளர்த்துருக்காங்க. கை வளர்ப்பு குட்டி தானோ?
கை வளர்ப்பு குட்டி. அதான் அதான் அவ்வளவு அமைதியா நிக்கி.
கை வளர்ப்பு அமைதியா நிக்கலன்னா அமைதியா நிக்காது அப்படிதானே?
ஆமா, நிக்காது.
சரி, ஓகே ஓகே ஓகே. எப்போ வருஷத்துக்கு இவ்வளவு பெரிய கடை தான் வாங்குவீங்களா?
ஆமா ஆமா, எப்பவுமே நாற்பது வாங்க மாட்டோம்.
எப்போ பெரிய கடை தான், சின்ன கடை தான் வாங்க மாட்டீங்க. நாற்பதாயிரம் சைஸ் தான்.
ஆமா சரி.
சரி, ஓகே, நல்லது நல்லது. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இது ரொம்ப சூடு.
சூடு.
ஆமா,
கிட்டா வரத்து எப்படி அதிகமா கம்மியா?
அதிகம் அதிகம்.
அதிகம். பிரதர் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம்ண்ணே. நல்லா இருக்கோம்.
ஜம்முன்னு ஒரு சூப்பர் எட்டயபுரம் பொட்டு அப்படிதானே?
ஆமா,
கிடா பச்சை கிடா பல்லு எப்படி என்ன அது? நல்ல குட்டி. வரும்போது என்ன நினைச்சு வந்து எப்படி குட்டி வாங்க நினைச்சு வந்தீங்க?
வரும்போது ஏதாவது சின்னதா தான் பார்க்க நினைச்சோம்.
சின்னதா நினைச்சிய?
வந்தோன்னே பார்த்தோன்னே மனசுக்கு பிடிச்சிட்டு.
ஒரு கிடா ஃபர்ஸ்ட் பாத்திய, பாத்துன்னு புடிச்சிட்டு எவ்வளவு விலை கேட்டீங்க?
ஆமா, பிடிச்சிருச்சு. இது ஆக்சுவலா நம்ம இரு பத்தொன்பது ரூபாய்க்கு கேட்டோம்.
சரி,
கடைசி பேசி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
இருபத்தி ரெண்டு முடிச்சிருக்கிய.
ஆமா, கறிவேப்பு குறையாம இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேல வரும்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? இருபத்தஞ்சு கிலோ கண்டிப்பா மேல வரும் அப்படிதானே?
மேல வரும். ஆமா ஆமா ஆமா, பொட்டுக்கடா நமக்கு பொ- பொட்டுக்கடா தான், பொட்டுக்கடா.
எப்போதுமே பொட்டு கிடா தான் வாங்குவீங்களா? எப்பவுமே பக்ரீத் பொட்டு கிடா தான் வாங்குவீங்க.
ஆமா ஆமா, ஒரு கடை தான் வாங்கினா வீட்டுக்கு வீட்டுக்கு.
ஒரு கிடா வாங்கினீங்களா? ஒரு கிடா ஜம்முன்னு நல்ல சூப்பர் கிடா வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா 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 ஆமா
மன திருப்தி வாங்கியாச்சு. சரி, ஓகே. சந்தையில ஒரு டாப் கிடா அப்படிதானே?
ஆமா.
எட்டயபுரம் பொட்டு அருமையான கிட்டா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. கிடா பத்தி சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு எப்படி?
ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு இருக்கு.
பல்லு ரெண்டு பல்லு போட்டிருக்கு அப்படிதானே? என்ன விலை சொன்னாங்கண்ணே?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே?
இருபத்தி ஏழு தொள்ளாயிரத்துக்கு முடியும்.
இருபத்தி ஏழு தொள்ளாயிரம் முடிச்சிருக்கீங்க அப்படிதானே?
தொள்ளாயிரம்.
வருஷத்துக்கும் பொட்டுக்கிட்டு தான் வாங்குவீங்களா?
இந்த வருஷம் தெரியும் மேல மயிலம்பாடியும் வாங்க, இது வாங்க.
ஓ, மயிலம்படியா போய் வாங்குவீங்க. இந்த டைம் தான் பொட்டுக்கிட்டு வாங்குறீங்க. ஆனா கரெக்டா கிட்டா ஜம்முன்னு தோரணை கெட்டினாலும் போதும், வீட்டுல கொண்டு கட்டினா சூப்பரா இருக்கும் பாக்க அப்படிதானே? சரி, எத்தனை கிடா பாத்திருப்பீங்க?
ஆ, நாங்கள் ஒரு பத்து கிட்ட பார்த்தோம்.
எத்தனை கிடா பாத்திருப்பீங்க? பத்து. இந்த இந்த ரெண்டு கிட்டா நல்ல முரட்டு கிட்டா தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, சூப்பரா பிடிச்சிருக்கோம்.
சூப்பரா பிடிச்சி. எந்த இருந்து வாரீங்கண்ணே?
நாங்க வீரவநல்லூர்ல இருந்து வரோம்.
வீரநல்லூர்ல இருந்து வாரீங்க. இந்த கிடா பத்தி சொல்லுங்கண்ணே.
இந்த கிடா கிட்டத்தட்ட நாங்க கிட்டத்தட்ட அலைஞ்சு திரிஞ்சு சூப்பரா ஒரு கிடா பிடிச்சாச்சு.
ஆஹ் அழகு அலைஞ்சு திரிஞ்சு சூப்பர் கிட்டா பிடிச்சாச்சு. இந்த கிட்டா பத்தி சொல்லுங்க.
ஆமா, கிட்டத்தட்ட பல்லு வந்து நாலு பல்லு.
பல்லு எப்படி, என்ன ஏதுனே? பல்லு நாலு பல்லு, எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டு அப்படிதானே? ஒரிஜினல் பொட்டு தானே?
ஆமா, அது அது எப்படி நாலு பல்லு.
நாலு பல்லு எட்டயபுரம் பொட்டு அப்படிதானே?
ஆமா ஆமா,
என்ன விலை சொன்னாங்க முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நான் கிட்டத்தட்ட அவங்க கிட்டத்தட்ட முப்பது ரூபாய்க்கு மேல சொன்னாங்க. முப்பது ரூபா நாற்பது ரூபா.
முப்பது ரூபாய்க்கு மேல சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கிய?
ஆக்சுவலா சொன்னது நாற்பது ரூபா.
ஆ சரி,
சரிங்களா, நாங்க சௌரியமா பிடிச்சோம்.
எவ்வளவு முடிச்சிருக்கிய?
கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுன்னு சொல்லி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு முடிச்சோம்.
இருபத்தொன்பது ரூபாய் பிடிச்ச. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் இந்த கிடால?
கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ கறி.
சொல்லுங்கண்ணே.
மூணு மாதிரி ஆடா?
ஆமா, மூணு மாதிரி ஆடுண்ணே.
மூணு மாதிரி ஆடு.
ஆமா ஆமா, இது கிராஸ் ஒரிஜினல் கிடையாது.
கொடியாடுல கொஞ்சம் கிராஸ், ஒரிஜினல் கிடையாது.
ஏன்னா இந்த கலருக்கு வந்து விற்கும்.
என்னன்னா
இந்த கலருக்கு வந்து நிறைய பேர் வாங்குவாங்கண்ணே.
கலருக்கு நல்ல கரும்போரு. என்னன்னா கரும்போரு ஒரு ரெண்டு கிடாமரி ஒரு பொம்பரி ஆடுதானே?
நல்ல கரும்பு வரண்ணே. ரெண்டு கிராமர் ஒரு பொம்மைறேன், ஒரு பொம்மைறேன். ஆமா,
எப்படி விலை எவ்வளவு சொல்லுது? என்ன ஆகுதுண்ணே?
ஏன்னா விலைலாம் வெறும் கம்மியா தானே சொல்லுதேன்.
எவ்வளவு எவ்வளவு சொல்லுதிய?
நம்மளே மாதிரி லோ பட்ஜெட்ல சந்தைக்குள்ள யாருமே கொடுக்க மாட்டாங்க.
என்ன என்ன எவ்வளவு சொல்லுதிய?
வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறு தான் சொல்லுதேன், பதிமூணு ஐநூறு தான் சொல்லுதேன்.
பதிமூணு ஐநூறு தான் சொல்லுதிய. பையன் எவ்வளவு விடுவீங்க?
பதினோரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுலாம் வித்துடலாம்.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுனா கொடுத்துடலாம்.
ஆமா, பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம்.
பன்னெண்டாயிரம் நாள் கொடுத்துடலாம்.
ஆமா, மூணு மாதிரி ஆடு
மூணு மூணு மாதிரி ஆடு ஒரு போல வளர்த்துக்கலாம் குட்டிய.
ஒன் போல மாதிரி ஒன் போல இருக்குண்ணே.
பால் சேத்தான ஆடு தானா?
ஆமா,
பால் சேத்தான ஆடு தான். எந்த வியாபாரி நீங்க?
நம்மளுக்கு என்ன ஆழம்ண்ணே.
ஆலங்குளம் வியாபாரி.
ஆமா.
மூணு குட்டி. எதுல இருந்து வரீங்க பிரதர்?
வணக்கண்ணா.
பேட்டை. பேட்டையில இருந்து வரீங்கன்னா சூப்பர். ரெண்டு பல்லு கிட்டாவா?
ஆமா
கிட்டா கையில தூக்கிட்டு யாரும் நடக்க வச்சா கூட்டு போறாங்க. கையில தூக்கிட்டீங்கன்னா என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமாண்ணா, இது இருபத்தி நாலு சொன்னாங்க,
இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க பிரதர்?
பதினேழாயிரம் முடிச்சிருக்கோம்.
பதினேழாயிரம். எவ்வளவு உயிரோட இருக்கும்?
உயிரோட நாற்பது நாற்பத்தி ரெண்டு இருக்கும்.
நாற்பத்தி ரெண்டு கிலோ இருக்கும். கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் பிரதர்?
இருபத்தி மூணு இருபது இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும்.
இருபத்தி மூணு கிலோ இருக்கும். விலை லாபமா தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, நிறைய கடை பார்த்தோம், பத்து பதினஞ்சு கடை பார்த்தோம்.
எத்தனை கிடா பாத்துருப்பீங்க? இந்த கிடா பிடிக்க இந்த கிடா பிடிக்க காரணம் என்ன?
பிடிச்சிருந்துச்சு, தோரணையா இருந்துச்சு.
தோரணையா இருந்து வாங்கியாச்சு அப்படிதானே?
வணக்கம்.
எந்த இருந்து வாரீங்கண்ணே?
நாங்கள் ஏர்வாடிலேருந்து வரோம்.
ஏறுவாடில இருந்து வாரீங்க.
ஆமாம்
கிட்டா முரட்டு கிட்டா நல்லா ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க அப்படிதானே?
ஆமாம்
வளர்ப்பே சூப்பரா. ஒரு இடத்துல கூட கறி பா இது எலும்பு பார்க்க முடியலையே.
ஆமாம்.
ஜம்முன்னு வளர்த்தாங்க. கிடா போச்சு. கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டே பல்லு கிட்டா அப்படிதானே?
ஆமாம்.
என்ன விலை சொன்னாலும் என்ன அதுனே?
அவங்க
முப்பது ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கீங்கண்ணே?
நம்ம இருபத்தி நாலுக்கு முடிச்சிருக்கோம்.
இருபத்தி நாலு. கறி மதிப்பு எவ்வளவு மதிப்பு இருக்குண்ணே?
மதிப்பு ஒரு ஐம்பது கிலோ.
ஐம்பது கிலோ உயிரடை மதிப்பு இருபத்தாறு கிலோ வரும் அப்படிதானே?
ஐம்பது கிலோ உயிரடை. ஆமாம். கறி மதிப்பு ஒரு இருபத்தாறு கிலோ வரும். ஆமாம்.
பக்ரீத் கிடா வீட்டுல ஒரு வாரம் ஒரு மாசம் வளர்க்கணும்னு சொன்னாங்களா, அது எப்படிண்ணே?
அது வந்து வளர்த்து நம்ம ஒரு தியாகம் பண்ற மாதிரி கொடுக்குறது அது.
சரி, ஓகே.
ஆமா, அது இந்த நேரத்துல இப்போ உள்ள காலத்துல வந்துட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் ஒர்க் அப்படி இப்படி பிஸியா இருப்போம்.
ம்,
அதனால வந்துட்டு நம்ம அந்த தியாகத்தை வந்துட்டு ஒரு பண மதிப்பு வழியா அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தோம்னா இறைவன் நமக்கு நல்ல ஒரு செல்வத்தை கொடுப்பான்.
அதனால சந்தையில ஒரு எட்டயபுரம் ஒரிஜினல் கொடியாடு கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
பல்லு எப்படி என்ன அது பிரதர்?
நாலு பல்லு.
நாலு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
பக்ரீத்துக்கு தான்.
பக்ரீத்துக்கு. எல்லாரும் செம்பரி கிடா தான் வாங்குவாங்க, நீங்க வெள்ளாடு வாங்குறீங்க, என்ன காரணம் பிரதர்?
அது எதனாலும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதுனாலும் கொடுக்கலாம், இதான் ஒண்ணு.
ஆமா.
நம்ம செம்பரியா வெள்ளாட எதனாலும் ஓகே தான் அப்படிதானே? சரி, ஓகே. இது எவ்வளவு விலை சொன்னாங்க?
புரியல. இது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க பிரதர்?
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு.
இருபத்தி இருபத்தஞ்சு.
அஞ்சு.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? உயிரோட எவ்வளவு இருக்கும்?
உயிரிடன்னா ஒரு அறுபத்தஞ்சு கிலோ வரும்.
அறுபத்தஞ்சு கிலோ வரும். கறி மதிப்பு எவ்வளவு பிரதர் இருக்கும்?
சரி, எப்படி பார்த்தா முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
முப்பத்தஞ்சு கிலோ வரும்ண்ணே. முரட்டு கிலோ கொடியாடு தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
புரியல.
வரும்போது எப்படி நினைச்சு வந்தீங்க? என்ன வாங்க நினைச்சு வந்தீங்க?
ரொம்ப கடை தான், நல்ல கடை அமையணும்னு வந்தோம்.
ஆ, ஆறு மணிக்கு வந்தீங்க.
காலையில ஆறு மணிக்கு வந்தோம்.
நல்ல கிடா, சூப்பர் கிட்டா, நாட்டு கிட்டா அப்படிதானே?
வணக்கம்.
கிடா ரெண்டு பல்லு தான், ரெண்டே பல்லு கிடா, எல்லாம் கிடா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, நாட்டுக்கடா. ரெண்டு பல்லு.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கயா?
டவுன்ல இருந்து வரேன்.
டவுன்ல இருந்து வாரீங்க. என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவன் இருபத்தி நாலு சொன்னாப்ல.
இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆமா,
எவ்வளவு ஃபைனலா முடிச்சு? எவ்வளவு ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டிய?
ஃபர்ஸ்ட் நான் கேள்வி கேட்டது பதினெட்டு கேட்டேன்.
பதினெட்டு கேட்டிய.
பதினெட்டு தீரல.
சரி
அவன் இருபது ரூபா ரவுண்டா தாங்க பிடிச்சி கொடுங்கன்ட்டாப்ல.
சரி, பத்தொன்பது ஐநூறு ஐநூறு ரூபாய் குறைச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
பத்தொன்பது ஐநூறு கொடுத்தேன். ஆமா, ஐநூறு ரூபா.
எப்போதுமே வருஷம் வருஷம் நாட்டுக்கடா தான் வாங்குவீங்களா?
நாட்டுக்கடா தான் வாங்குவோம். அதான் நல்லா இருக்கும்.
எதனால நாட்டுக்கடா வாங்குறீங்க?
அது வந்து நல்ல ஒரு கறியும் நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஆ, நல்ல வளர்ப்பு நல்ல ஒரு அதனால வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
வளர்ப்பும் அவங்க நல்லா வளர்ப்பு வளர்த்துருப்பாங்க. ஆமா ஆமா ஆமா.
சந்தைடி பரவாயில்லையே அப்படி என்னையாது?
இன்னைக்கு கொஞ்சம் ரேட் அதிகமா தான் இருக்கு சந்தையில.
ரேட்டு அதிகமா தான் இருக்குன்னு. வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
வணக்கம்ண்ணே. பத்தமடையில இருந்து வரோம்ண்ணே.
பத்தமடையில இருந்து வாரீங்க.
ஆ
சூப்பர் கிட்டா நாட்டுக்கிடா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ வந்து பல்லுண்ணே.
பல்லு ரெண்டு பல்லு இளம் பொருள் தான். சரி, என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆ ஏழாம் இருபத்தஞ்சு சொன்னாங்க, பதினேழு ரூபாய்க்கு பிடிச்சிருக்கேன்.
சரி, பதினேழு வரைக்கும் பதினேழாயிரத்துக்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ ஆமாண்ணே.
வருஷம் வருஷம் இப்படி கிடா தான் வாங்குவீங்களா?
இல்லை இல்லை, இந்த வருஷம் தான் கொஞ்சம் இதாக இருக்கு.
இல்லைன்னா பெரிய கிடா வாங்குவீங்களா?
பெரிய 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 கிலோ தான்.
பெரிய கிடா தான் எப்போது வாங்குவீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த வருஷம் தான் சின்ன கடை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வரும்போது என்ன நினைப்புல வந்தீங்க? எவ்வளவு பெரிய கிடா வாங்க நினைச்சு வந்தீங்க?
இல்லை இல்லை, இதோட கொஞ்சம் பெருசாக எதிர்பார்த்தோம்.
ஆ,
இந்த திரும்ப கொஞ்சம் கம்மியாக பிடிச்சிருக்கு.
அமையில பெரிய கிடா அமையில அதை வாங்கிட்டு போறீங்க.
வாங்க பாளையங்கோட்டண்ணே.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே? பாளையங்கோட்டையில இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ரெண்டு கிடா நாட்டு கிடா அப்படிதானே? ரெண்டு ரெண்டு பல் போட்டுக்குமா? ரெண்டு ரெண்டு பல் போட்டிருக்கோம்.
ஆ பல்லு
சரி, வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏன் இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு. பரவாயில்ல எப்படிண்ணே? கறி கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
கத்து கறி வந்து பன்னெண்டு பன்னெண்டு கிலோ இருக்கும்.
பன்னெண்டு கிலோ இருக்கும் அப்படிதானே? சரி, ஓகே. எல்லாரும் குர்பானிக்கு ஒரு மாசம் வீட்டுல வந்து வளர்க்கணும், ஒரு வாரம் வளர்க்கணுங்காங்களா? நீங்க இப்போ உடனே சடனா வாங்கிட்டு போறீங்க எப்படி?
அது வந்து வசதி தோல்வி இல்லை.
ஓ,
ஆமாம், ஆடுகளை பராமரிக்கக்குள்ள சூழல் இல்லை.
சூழல் இல்ல, அதனால வந்து இப்போ வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்.
ஜம்முன்னு ஒரு மயிலம்பாடி கிட்டா, ஒரிஜினல் மயிலம்பாடி அப்படிதானே?
ஆமாம்
ஒரிஜினல் மயிலம்பாடி கிட்டா ரெண்டு பல்லு தான் பழுக்கிறேன்.
ஆமாம்.
என்ன விலை சொன்னாலும் எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
இருபத்தி மூணு சொன்னாங்க.
இருபத்தி மூவாயிரம் சொன்னாங்க. ஃபைனலா முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சு? இருபது ரூபாய்க்கு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? மயில மட்டும் தான் எப்போதும் நீங்க வருஷம் வருஷம் வாங்குவீங்களா பக்ரீத்துக்காண்டி? எது கிடைச்சிச்சோ இந்த இந்த வருஷம் இந்த கிடா கிடைச்சி இதான் வாங்கியிருக்கேன். இந்த கிடா பார்க்க அழகா தோரணை இருக்கனால இது வாங்கியாச்சு. தம்பி எந்த ஊர்ல இருந்து வரமுக்கா?
ஆ, தாளையத்துல இருந்து வரேன்.
எந்த ஊர்ல இருந்து வர? தாளையத்துல இருந்து வர. சூப்பர் குட்டி வாங்கிட்டு போயிருக்கா. கிடா பல்லு எப்படி? ரெண்டு பல்லு. என்ன விலை சொல்லி என்னால முடிச்சு வாங்கிட்டு போற?
பதிமூணு ரூபா பதிமூணு ரூபா வாங்கிட்டு வரேன்.
பதிமூணு ரூபாய்க்கு வாங்கிட்டு போற அப்படிதானே? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு ஐயா.
நல்லா இருக்கீங்க. எட்டயபுரம் ஒரிஜினல் கொடியாடு அப்படிதானே?
ஆ,
ஒரிஜினல் கொடியாட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. கிட்டா பத்துலங்க பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கயா?
நாலு பல்.
நாலு பல்லு கிட்டா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
நாங்கள் குர்பான் கொடுக்க வாங்கி
குர்பானிக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? குர்பானிக்கு வந்து எல்லாரும் செம்பரி குட்டா கிட்டா தான் வாங்குவாங்க, வெள்ளாடு கொடுப்பாங்க.
செம்பரியும் கொடுப்பாங்க, வெள்ளாடும் கொடுப்பாங்க.
குர்பானி நம்ம வெள்ளாடு வாங்கிட்டு போறோம், என்னெல்லாம் பாக்கணுங்கய்யா? என்னெல்லாம்
கிடாயெல்லாம் நல்லா தரமா இருக்கா, கால் கையெல்லாம் நல்லா தடனா இருக்கான்னு பார்க்கணும்.
தரமா இருக்கா? வேற பாத்து வாங்கி. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தி அஞ்சு சொன்னாங்க, இருபத்தி மூணு ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறேன்.
இருபத்தி மூணு வாங்கிட்டு போறீங்க. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
கறி இருபத்தி அஞ்சு கிலோ இருக்கும் கன்ஃபார்மா.
இருபத்தஞ்சு கிலோ கன்ஃபார்மா இருக்கும் அப்படிதானே? சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் சந்தை பரவாயில்ல.
பரவாயில்ல. சந்தையில ஒரு அருமையான கிட்டா. இது ஒரு நிறம வித்தியாசமா இருக்கு. என்ன நிறம்னே?
இது செங்குட்டி சொல்லுவாங்கண்ணே.
ஆ, செங்குட்டின்னு சொல்லுவாங்க அப்படிதானே?
செங்குட்டி செங்குட்டி
பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது நம்ம பக்ரீத்துக்காண்டி.
பக்ரீத்துக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இல்லை இருபத்தஞ்சு சொன்னாங்க,
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே?
இருபத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருக்காங்க.
இருபத்தி ரெண்டு ரூபா. கறி மதிப்பு என்ன மதிப்புனா இருக்கும்?
அதே மாதிரி ஒரு இருபத்தஞ்சு கிலோ வரும்.
ஆ, இருபத்தஞ்சு கண்டிப்பா வரும் அப்படிதானே?
இருபத்தஞ்சு வரும்.
வருஷம் வருஷம் பக்ரீத்துக்கு இப்படிதான் இப்படி கிடா தான் வாங்குவீங்களா?
ஆமாம்,
மேலப்பாளையம் சந்தையில தான் வாங்குவீங்க. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை இன்னைக்கு.
அழகான ஒரு மயிலம்பாடி வாங்கிட்டு போறீங்க. பல் போட்டதா பல் போடாததா?
பல் போட்டது.
பல் போட்ட ரெண்டு பல் போட்டது அப்படிதானே?
ஆமா,
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது வீட்டு வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
வீட்டு வளர்ப்புக்காண்டி இவ்வளவு பெரிய கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
சரி, என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆனா இது பதினாறு ரூபா சொன்னாங்க,
பதினாறாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பதினஞ்சு ரூபா கொடுத்துருக்கோம்ண்ணா.
பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கீங்க.
ஆமா, நான் ஒரு மூணு வருஷம் வளர்ப்போம்ண்ணா.
எத்தனை வருஷம் வளர்க்கலாம்னு நினைக்கீங்க? மூணு வருஷம். எதனால மூணு வருஷம் அவ்வளவு பெரிய கிடா ஆக்கி என்ன செய்வீங்க?
இல்ல இது வீட்டு வளர்ப்பு பிள்ளைகளை மாதிரி வளர்க்க மாதிரி.
பிள்ளைகள் வளர்க்க மாதிரி மூணு வருஷம் வளர்த்தா கொடுப்பீங்க.
ஆமா ஆமா.
சரி, ஓகே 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 ஓகே. நாலு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
எட்டயபுரம் கிராஸ். எத்தனை மாசம் குட்டியா இருக்கு அது எல்லாமே?
இது எல்லாம் ஒரு மூணு மாசம் குட்டியா இருக்குது.
மூணு மாசம் குட்டி இற கடிக்க விட்டுட்டு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ ஆமா.
சரி, ஓகே. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினஞ்சு ஜோடி.
பதினஞ்சு ரூபா ஜோடி. ஏழு ஐநூறு விழுது. பரவாயில்லையா கூடுதல் நினைக்கிறா?
பரவாயில்லன்னு நினைக்கும்.
பரவாயில்ல நினைக்க. எத்தனை மாசம் கணக்கு பண்ணி வளர்க்கலாம் நினைக்க?
இது ஒரு வருஷம்.
ஒரு வருஷம். பக்ரீத் அடுத்த பக்ரீத்துக்கு, அடுத்த அடுத்த பக்ரீத்துக்கு அதுக்குள்ள இப்ப வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆ ஆ அது பக்ரீத்துக்கு. ஆமா.
என்னென்ன இறை கொடுப்பீங்க? கைத்தீவனம் என்ன கொடுப்பீங்க?
அது புல்லு, கூவா புல்லு, அவுத்திக்கீரை, கோதம்பு தவிடு, கஞ்சி, அதெல்லாம் எல்லாம்.
ம் சரி. ஆ, அதெல்லாம் வைப்பீங்க.
ஆமா ஆமா இருக்கு.
நல்ல லாபங்கள் இருக்கா? வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
அங்க இப்பதான் வாங்கிட்டு போறோம்.
வாங்கிட்டு போற. இதுக்கு முன்ன உள்ள குட்டி எல்லாம் கொடுத்தாச்சு அப்படிதானே?
ஆமா.
வருஷம் வருஷம் எத்தனை குட்டி வளர்ப்பீங்க?
என்னய்யா,
வருஷம் வருஷம் எத்தனை குட்டி வளர்ப்பீங்க?
வருஷம் ஒரு பத்து குட்டி வளர்க்கணும்.
பத்து குட்டி வளர்ப்பீங்க. லாபம் இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா.
வணக்கம் வணக்கம்.
ஜம்முன்னு ரெண்டு கிடா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, இது நாட்டுக்கிடா, அது மயிலம்பாடி.
இது வந்து நாட்டு கிடா, அது மயிலம்பாடி கிட்டா. சரி, இது எத்தனை பல்லு என்ன ஆகுதுண்ணே?
எல்லாம் ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு தான். இளம் பொருள் தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
அவரே என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏமா இது இருபத்தி மூணு, அது இருபத்தி ஒண்ணு.
அது இருபத்தி மூணு. அதே எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க? அது இருபத்தி ஒண்ணுன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
சரி, ஓகே. எந்த போகுது?
நம்ம மேல தான் போகுது.
மேலப்பாளையம் தான் போகுது. மன திருப்தியா வாங்கியாச்சு.
ஆமா ஆமா. மன திருப்தியா இன்னைக்கு அருமையா கிடைச்சது, நல்லபடியா வாங்கிட்டோம்.
அருமை, நல்லபடியா வாங்கியாச்சு.
ஆமா.
ஆனா எந்த இருந்து வரீங்கண்ணே?
வணக்கம் வணக்கம். நான் மேப்லேருந்து வரேன்.
மேலப்பாளையத்துல இருந்து வாரீங்க.
ம் ஆமா ஆமா.
நாட்டுக்கிடா அப்படிதானே? எட்டயபுரம் பொட்டுல வந்து கிராஸான நாட்டுக்கிடா வாங்கிட்டு போறீங்க.
ம்
கிடா பத்தி சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன அதுனே?
ரெண்டு பல் போட்டு ரெண்டு பல் போட்டிருக்கு.
ரெண்டு பல் போட்டிருக்கு. என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ம்
பதினெட்டு ரூபா சொல்லி பதினேழு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
பதினெட்டு ரூபா சொல்லி பதினேழு ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
பதினேழு ரூபாய்க்கு முடிச்சு. ஆமா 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 ஆமா.
பக்ரீத்துக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க. சரி, விலை எப்படி இருக்கு? பரவாயில்லையா கூடுதலானே?
பரவாயில்ல.
பரவாயில்ல அப்படிதானே?
ம்.
கிடா வரது ஒரிஜினல் கன்னி அப்படிதானே?
ஆ ஆமாண்ணா.
கன்னி ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடை போய் சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு இப்போ தான் சேருதுண்ணா.
பல்லு இப்பதான் சேருது அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாசம் செனையா இருக்கும்ண்ணே?
ஒரு மூணு மூன்றரை மாதம் இருக்கு.
மூன்றரை மூணு மூன்றரை மாசம் செனை இருக்கும் அப்படிதானே?
ஆமாம்.
பால்லாம் கறந்து பாத்தீங்களோ?
ஆ கறந்து பார்த்துட்டோம்.
கறந்து பாத்துட்டியே.
ஆ ஆ
என்ன விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆ பத்து ரூபா சொன்னாங்க.
எவ்வளோ?
பத்து சொன்னாங்க.
பத்து ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்கண்ணே?
ஆ நாங்கள் ஏழுன்னு சொல்லி முடிச்சோம்.
எவ்வளோ?
ஏழுன்னு சொல்லி முடிச்சிருக்கோம். ஏ ஆ ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு. ஏழு ஐநூறு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ ஆ அது செம்பரியாடு ஒரு ப பத்தாடு கிடக்கு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ? பத்தாடு கிடக்கு, அஞ்சாடு இருக்கு.
வெள்ளாடு ஒரு அஞ்சாறு இருக்கு.
கிலோ சேர்த்து வளர்க்கலாம் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையாண்ணே?
லாபம் தானா, எல்லா தொழிலும் லாபம் இருக்கத்தான் செய்யுது.
லாபம் இருக்கு. அப்படி உழைப்பு இருக்கணும்.
நம்ம நம்ம உழைப்பு நம்ம பொருள் நம்ம பாதுகாத்தா அதுக்கு தகுந்த மதிப்பு தான்.